ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு 2.33. 1 + 5 + 9 + and so on என்ற தொடரில் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் கூடுதல் 190 கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என்னென்ன கொடுத்துருக்காங்க அதை எடுத்து எழுதிடுவோமா? என்ன கொடுத்துருக்காங்க? 1 ப்ளஸ் கூட்டுத்தொடர் வரிசை 1 கொடுத்துருக்காங்க. 1 + 5 + 9 + and so on. இப்போ இதுலேருந்து நம்ம என்னென்ன எடுத்து எழுதலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏ ஈக்குவல் டு 1 எழுதலாம். டி ஈக்குவல் டு ரெண்டாவது உறுப்புலேருந்து மொதல் உறுப்பை கழிச்சு எழுதணும், அவ்வளோதான். ஏற்கனவே நிறைய கணக்கு பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் அந்த மாதிரி டேரெக்டாக எழுதிக்கலாம். கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆனதுக்கப்புறம் அந்த T2 minus T1 அதெல்லாம் எழுத வேண்டாம். 5ல் 1 போச்சுன்னா 4, அல்லது 9ல் 5 போச்சுன்னா 4 அப்படின்னு டேரெக்டாக எடுத்து எழுதிடலாம். ஓகேங்களா? இப்போ ஏவோட வேல்யூ டியோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எத்தனை உறுப்புகளை கூட்டினால் 190 வரும்னு ஒன்று கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ எஸ்என் ஈக்குவல் டு 190, கரெக்டுங்களா? ஏன்னா எத்தனை உறுப்புன்னு தெரியாது, ஆனால் குறிப்பிட்ட உறுப்பை கூட்டும்போது 190 கிடைக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. ஓகே, இப்போ இதை வந்து நான் ஈக்குவேஷன் 1ஆக வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ அடுத்தது மேலே கொடுத்துருக்கிற கூட்டுத்தொடர் வரிசையோட எண்ணு மட்டும் தெரியாது, மீதி இருக்கிற வேல்யூலாம் கூடுதலுக்கான ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி பார்ப்போம் பாருங்களேன். SN equal to n by 2 into 2a plus n minus 1 into d, கரெக்டுங்களா? இதுதான் ஃபார்முலா. இப்போ இதில் அப்ளை பண்ணியாச்சு, சாரி ஃபார்முலா எழுதியாச்சு. அடுத்து அப்ளை பண்ணுவோம். என் தெரியாது, ஸோ எத்தனை அதுதான் கேள்வி, இந்த என் தான் கேள்வி. ஸோ இந்த எண்ணை என்னாவே வச்சுப்போம். மீதி இருக்கிற அந்த ஏ வேல்யூ டி வேல்யூலாம் அப்ளை பண்ணுவோமா? இப்போ பாருங்களேன், SN equal to n by 2 into 2 into 1. A value 1 தானே, பாருங்கள் இங்கே ஏ வேல்யூ 1 தான், ஏக்கு பதிலாக அந்த வேல்யூ அப்ளை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ப்ளஸ் என் மைனஸ் 1 அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் டியோட வேல்யூ எவ்வளோ? 4. இதை அப்ளை பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போ அடுத்த ஸ்டெப்பில் n by 2 into 2 into 1 2 plus இந்த 4 உள்ளே பெருக்குது. இந்த 4 உள்ளே பெருக்குனா என்ன வரும்? 4 இன்ட்டு என் 4 என், கரெக்டுங்களா? அடுத்தது மைனஸ் 4, கரெக்டுங்களா? இப்போ பாருங்கள், இந்த 4 உள்ளே பெருக்குது, 4 இன்ட்டு என் 4 என், 4 இன்ட்டு மைனஸ் 1 மைனஸ் 4. இப்போது இந்த மைனஸ் 4லேருந்து இந்த 2 கழிச்சு எழுதிடலாம். எழுதலாமா? இப்போ பாருங்கள், n by 2 into 4n minus 2 அப்படின்னு வரும். இப்போ அடுத்தது இந்த உறுப்புலேருந்து, அதாவது இந்த 4n minus 2லேருந்து 2 காமனாக வெளில எடுக்கலாம். ஏன்னா வெளியே டினாமினேட்டரில், அதாவது பகுதியில் ஒரு 2 இருக்குது, அந்த ரெண்டையும் வெளியே எடுக்கிற ரெண்டையும் கேன்சல் பண்ணிடலாம் இல்லையா? ஈக்குவேஷனை எந்த அளவுக்கு சுருக்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுருக்கி கொடுத்தா நல்லது. n by 2 into 2 into 2n minus 1, கரெக்டுங்களா? இப்போது நம்ம கரெக்டாக எடுத்துருக்கோமான இந்த 2 திரும்ப உள்ளே பெருக்கி பாருங்கள், 2 இன்ட்டு 2 4n, 2 into 1 minus 2, கரெக்டாக இங்கே இருக்கிற அதே ஸ்டெப் திரும்ப வருதா? ஸோ அப்போ நம்ம ரெண்டை கரெக்டாக தான் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் கேன்சல் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டுக்கும் இந்த ரெண்டுக்கும் கேன்சல் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ மீதி இருக்கிறது என்ன? எஸ்என் ஈக்குவல் டு, இருங்க வரேன், இன்னொரு ஸ்டெப்பு. இப்போது இந்த எண்ணையும் உள்ளே பெருக்கி எழுதிடுவோமா?
2n square, இங்கே பாருங்கள், 2n square minus n, இதுதான் எஸ்என். கரெக்டுங்களா? இதை ஈக்குவேஷன் 2ன்னு வச்சுப்போம். நம்ம புரிதலுக்காக தான் இந்த ஈக்குவேஷன்லாம் வைக்கிறது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஈக்குவேஷன் வச்சுட்டா ரொம்ப கிளாரிட்டியாக தெளிவாக சொல்லிக்கலாம். இப்போ பாருங்களேன், இப்போ அடுத்தது நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஈக்குவேஷன் 1 மற்றும் 2இலிருந்து எப்படி எழுதுறேன்னு பாருங்கள். ஈக்குவேஷன் 1 மற்றும் 2இலிருந்து 2n square minus n equal to 190. புரியுதுங்களா? இங்கே பாருங்கள், ஈக்குவேஷன் 1உம் எஸ்என் தான், ஈக்குவேஷன் 2உம் எஸ்என் தான். ஸோ இப்போ எல்ஹெச்எஸ் சமமாக இருக்கும்போது ஆர்ஹெச்எஸ் ரெண்டும் எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். ஸோ அதுதான் சொல்கிறேன். இப்போது இந்த ஈக்குவேஷனை நான் எங்கேருந்து எடுத்து எழுதியிருக்கேன் அப்படின்னு இந்த இடத்துல ஈஸியாக சொல்ல முடிஞ்சல, ஈக்குவேஷன் 1 மற்றும் 2இலிருந்து அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஈக்குவேஷன் நம்பர்லாம் கொடுத்துக்கிட்டது. ஓகேங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2n square minus n minus 190. கரெக்டுங்களா? இந்த பக்கம் இருக்கிற ப்ளஸ் 190 இந்த பக்கம் வந்தால் என்ன மாறுது? மைனஸ் 190 மாறுது. ஓகே, இப்போ வந்து இது ஒரு இருபடி சமன்பாடாக இருக்குது. இந்த இருபடி சமன்பாடை காரணிப்படுத்துகிறோம். என்ன வரணும்? இங்கே பாருங்க, இந்த ரெண்டை எடுத்துகிட்டு போய் இந்த 190ஓட பெருக்குனா என்ன வருது? 2 இன்ட்டு 190 மைனஸ் 380ன்னு வருது. அங்கே மைனஸ் 190 தான் இருக்குது, மைனஸ் 380 வரணும். கூட்டினா மைனஸ் 1 வரணும். அந்த மாதிரியான ரெண்டு உறுப்பு வேணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அது 20 இன்ட்டு 19 பெருக்குனா எவ்வளோ வருது? 20 இன்ட்டு 19 பெருக்குனா 380 வருது. ஆனால் மைனஸ் 380 வரணும். அதே மாதிரி இங்கேயும் நமக்கு கூட்டும்போது மைனஸ் 1 வரணும். அப்போ அந்த மைனஸை பெரிய நம்பரில் வச்சிடலாம். சரிங்களா? இப்போ மைனஸ் 20லேருந்து 19 போச்சுன்னா மைனஸ் 1, மைனஸ் 20 இன்ட்டு 19 மைனஸ் 380. கரெக்டாக வந்துச்சுங்களா? ஓகே, இப்போது அந்த என் டேர்மை இந்த மாதிரி தான் பிரிக்கிறோம். இப்போ பாருங்களேன், 2n square minus 20n minus sorry plus 19n minus 190 equal to 0. கரெக்டுங்களா? இப்போ பாருங்கள், ஒன்றுமே பண்ணல. இந்த மைனஸ் 1 பிரித்து எழுதியிருக்கிறோம் நமக்கு தேவையான கண்டிஷனோட. இங்கே பாருங்கள், இப்போ இந்த 20ல் 19 போச்சுன்னா மைனஸ் 1, அதே தான் ஒரு ஆன்சர். கரெக்டாக பிரித்து எழுதியிருக்கோம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டெப்பு காரணிப்படுத்தினதுக்கப்புறம், அதாவது அந்த வேல்யூவை பிரித்து எழுதினதுக்கப்புறம் மொதல் ரெண்டு ஸ்டெப்பில் என்ன காமனாக இருக்குதோ எக்ஸ்ட்ரீமாக எந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துடணும். இதில் ரெண்டுத்துலேயும் ரெண்டு காமனாக இருக்குது. இங்கே ஒரு ரெண்டு இருக்குது, இங்கே 10 ரெண்டு இருக்குது, இங்கே ரெண்டு எண்ணெய் இருக்குது, இங்கே ஒரு எண்ணெய் இருக்குது. ஸோ ரெண்டு எண்ணெய் காமனாக வெளில எடுக்கலாமா? இங்கே பாருங்கள், ரெண்டு எண்ணெய் காமனாக வெளில எடுத்துட்டா மீதி என்ன இருக்கும்? இதுலேருந்து ரெண்டும் வெளில போயிடுச்சு, ஒரு எண்ணெய் போயிடுச்சு. அப்போ மீதி ஒரே ஒரு எண் தான். அடுத்தது இந்த மைனஸு 20லேருந்து ஒரு ரெண்டு போயிடுச்சுன்னா மீதி 10. கரெக்டுங்களா? அந்த இருக்கிற எண்ணும் போயிடுச்சு. ஓகேங்களா? அங்கே பாருங்கள், 20ல் 2 வெளில போயிடுச்சுன்னா 2 இன்ட்டு 10 20 திரும்பவும் வருதுங்களா? ஏன்னா பெருக்கல் எடுத்து வெளில வைக்கிறோம். ஸோ 2 இன்ட்டு மைனஸ் 10னா மைனஸ் 20 வந்துடும். ஓகே, இப்போ அடுத்தது இந்த ப்ளஸ்ஸை போட்டுக்கிறோம். இதில் என்ன வெளில எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே எண்ணெய் ஒரே ஒரு எண்ணெய் தான் இருக்குது, இந்த பக்கம் எண்ணெய் இல்லை. ஸோ எண்ணெய்லாம் எடுக்க முடியாது. 19 மட்டும் எடுக்கலாம். இதில் ஒரு 19 இருக்குது, இதில் 10 19 இருக்குது. ஸோ 19 வெளில எடுத்துட்டோம் அப்படின்னா மீதி என்ன வரும்? n minus 10 equal to 0. அதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணணும்? இந்த n minus 10 காமனாக வெளில எடுக்கிறோம். இப்போ இங்கே பாருங்கள், நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஸ்டெப்பு, இது ஒரு ஸ்டெப். ஏன்னா இந்த ப்ளஸ் இருக்கிறதுனால இந்தாண்ட இந்தாண்ட இது ரெண்டாக பிரிக்குது. இப்போ இந்த ரெட் கலரில் கட்டை கண்டிருக்கேன் இல்லையா, இதில் ஒரு n minus 10 இருக்குது, அதே மாதிரி இதில் ஒரு n minus 10 இருக்குது. அந்த ரெண்டுத்துலேருந்து n minus 10 வெளில எடுத்தோம்னா, வெளில எடுத்து வைக்கிறேன் பாருங்களேன். n minus 10 வெளில எடுத்துட்டேன். வெளில எடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா பெருக்கல்ல வந்துடும் இல்லையா, பெருக்கல் வருதுன்னா ப்ராக்கெட் போட்டுக்கணும். ப்ராக்கெட் போட்டதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இதுலேருந்து n minus 10 வெளில போயிடுச்சு. மீதி இருக்கிறது என்ன, 2n மட்டும்தான் இருக்குது. 2n. அதே மாதிரி அடுத்தது இந்த ப்ளஸ் அங்கே கீழே எழுதுகிறேன் பாருங்கள். கீழே எழுதியாச்சு. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்லேயும் இந்த n minus 1 வெளில போயிடுச்சு. மீதி இங்கே இருக்கிறது என்ன, 19. அந்த 19 அப்படியே எழுதிக்க வேண்டியதான். 19 ஈக்குவல் டு 0. அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் எடுத்து தனித்தனியாக ஈக்குவல் பண்ணிக்க வேண்டியதான். n minus 10 equal to 0, 2n plus 19 equal to 0. கரெக்டுங்களா? இப்போ இதுலேருந்து என்ன எழுதலாம், n equal to 10ன்னு எழுதலாம். இது ஒரு வேல்யூ. இதுலேருந்து எப்படி எழுதலாம், 2n equal to minus 19ன்னு எழுதலாம். அதுக்கப்புறம் n equal to minus 19 by 2 அப்படின்னு எழுதலாம். இப்போ நம்மள்ட்ட என்ன கேள்வி கேட்டிருந்தாங்க, எத்தனை உறுப்பை கூட்டினால் 190 கிடைக்கும் அப்படின்னு தானே கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு உறுப்பை கூட்டியே ஆகணும். அப்போ மைனஸ் வேல்யூ என்பது இந்த கேள்விக்கு பொருந்தாது. மைனஸ் விடை அப்படிங்கிறது இந்த கேள்விக்கு பொருந்தாத ஒன்று. அப்போ n equal to minus 19 by 2 அப்படிங்கிறது இந்த கேள்விக்கு பொருந்தாது. அப்போ n equal to minus 19 by 2 என்பது பொருந்தாது அப்படின்னு முடிச்சிடலாம். அடுத்தது என்ன ஆன்சர் அப்படின்னா n equal to 10 தான் சரியான விடை. இப்போ இது என்ன கேள்வினா, அவங்க முதல் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் 190 கிடைக்கும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ ஆன்சர் எடுத்து எழுதுகிறேன் பாருங்கள். முதல் 10 உறுப்புகளை கூட்டினால் 190 கிடைக்கும் அப்படின்னு ஆன்சர் எடுத்து எழுதிடணும். எப்போதுமே கேள்வியில் என்ன ஆன்சர் கேட்டிருக்காங்களோ அதை கரெக்டாக எடுத்து எழுதிருங்க. எத்தனை உறுப்புகளை கூட்டினால் 190 கிடைக்கும் தான் கேள்வி கேட்டிருந்தாங்க. கரெக்டாக பாருங்கள், முதல் 10 உறுப்புகளை கூட்டினால் 190 கிடைக்கும் அப்படின்னு அவங்க என்ன கேள்வி கேட்டாங்களோ எக்ஸாக்டாக அதுக்கான ஆன்சரை நான் சொல்லிட்டேன். Okay, thank you.